Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம். Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு rangaraj pandey அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன், இறைவன் கருணை.
கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுத்தது. அதில் வந்து congress கட்சியில் குறிப்பாக இந்தியா கூட்டணியில் வந்து மோடிக்கு எதிரான ஒரு வலுவான தலைவர் அப்படின்ற ஒரு கோட்டில் வந்து இங்கே யாருமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. ராகுல் காந்தியும் இல்லையா அப்படின்ட்டு நெறியாளர் கேட்கும் பொழுது, ஆமாம், அவர் அவரும் சுற்றி வளைச்சி வந்து இல்லை, ராகுல் காந்தி கூட ஒரு வலுவான தலைவராக பார்க்க முடியாது, ஆனால் congress தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தியை தான் முன்னிறுத்துவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு. இதற்கு வந்து காங்கிரசினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க, விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. கார்த்தி சிதம்பரம் சொல்வதை போன்று இந்தியா கூட்டணிக்கு மோடிக்கு எதிராக ஒரு தலைவர் நிறுத்துவதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கா?
ஐஎன்டி கூட்டணியில திரு மோடிக்கு எதிராக இணையாக ஒரு ஆளே கிடையாது. அது நூறு சதவீதம் உண்மை. சோனியா காந்தி அவர்கள்லேருந்து, ராகுல் காந்திலேருந்து, மல்லிகார்ஜுன கார்கேலேருந்து, நிதிஷ்குமார்லேருந்து, லாலு பிரசாத்லேருந்து யாருமே இவருக்கு நிகராக ஒன் டூ அப்படின்னு இவருக்கு இணையான தலைவர்னு ஆல் இந்தியாவில் அதுக்கு ஒரு ஆளே கிடையாது. திரு கார்த்தி சிதம்பரம் நூறு சதவீதம் உண்மையை சொல்லியிருக்கிறார், பேசியிருக்கார், எந்த குழப்பமும் இல்லை. அவர் ஹானஸ்டாக மனசில் பட்டா பேசியிருக்கார். ஆனால் ஒரு காங்கிரஸ்காரராக அதை பேசியிருக்க கூடாது. ஒரு அனலிஸ்டா, ஒரு பத்திரிகையாளரா
இல்லை, ஆனா அவர் congress வெற்றி பெறுமா, மோடியை வீழ்த்த முடியும், பாஜகவை வீழ்த்த முடியுமா அப்படின்ற ஒரு கோணத்தில் அவர் நிச்சயமாக வீழ்த்த முடியும். ஆனா மோடிக்கு எதிரான தலைவர் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் அதுல ம்
அதை தான் நானும் சொல்கிறேன். யாருமே தோற்கடிக்கப்படக்கூடியவர்கள் தான்.
ம்
அப்போ நான் உங்களை நான் அடிக்கணும் அப்படின்னா நான் உங்களோட பலமாக இருக்கணும், இவ்வளோதானே. என்னைய நீங்கள் அடிக்கணும், நீங்கள் பலமாக இருக்கணும், இவ்வளோதானே பாயிண்ட். ரொம்ப பலவான் பாக்கியவன், அவ்வளோதான் முடிஞ்சது. அது ஒன்றும் குழப்பம் இல்லை. அப்போ நான் சொல்கிறது அந்த மாதிரி வலு இல்லாமல் தானே இருபத்தெட்டு பேர் ஒன்று சேர்ந்துருக்காங்க. பாஜக கூட ஒரு பத்து கூட்டணி கட்சி பேர் சொல்லுங்க. பாஜகவோட கூட்டணி கட்சி ஒரு பத்து கட்சி பேர் சொல்லுங்க. இல்லை, மொத்தமே மூணு பேர் தான் உட்காந்துருக்காங்க. அதுவும் குட்டி குட்டி கட்சி, சரிங்களா? ஆனால் congress கூட்டணி, திமுக கூட்டணி, ஐஎன்டி அப்படிங்கிற கூட்டணி வந்து எத்தனை? இருபத்தெட்டு கட்சி.
இருபத்தெட்டு சொல்றேன்.
ஏன் திரு ரஜினிகாந்த் அவர்கள் கேள்வி எழுப்பினது போல அந்த ஒத்த கட்சியை தொட முடியாம தான் இருபத்தெட்டு உட்காந்துருக்கீங்க. அப்ப எது பெரிய கட்சி, எது ஸ்ட்ராங்கான கட்சி? உண்மைதானே. இருபத்தெட்டு பேர் சேர்ந்து நாங்க பாஜக தோற்கடிப்போம்னு சொல்லும் போதே அவர் ஒருத்தருக்கு இங்கே இருபத்தெட்டு பேர் சமம்னு ஃபேக்ட் ஆயிடுச்சுல்ல. இது குளோபல் ட்ரூத், காமன் ஃபேக்ட் தானே. இப்போ இப்போ தமிழ்நாட்டில் பாஜகவை தோற்கடிக்கிறதுக்கு திமுக ஏதாவது கூட்டணி தேவையா? கொஞ்சம் சொல்லுங்க.
நிச்சயம் தேவையில்லை.
தேவையில்லை, அவ்வளோதான் பாயிண்ட். அப்ப திமுக வந்து இவ்வளவு பெரிய கூட்டணி வச்சிருக்குன்னு என்ன அர்த்தம்? அதிமுக பாஜக கூட்டணி இருந்திருந்தா அவங்கள ஜெயிக்க முடியாதுன்னு அர்த்தம்.
ம்.
புரிஞ்சுங்களா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா கிட்டத்தட்ட தனியா நின்னாங்க.
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா கிட்டத்தட்ட தனியா நின்னாங்க. அப்போ அவங்க நின்று தனியா ஜெயிச்சு திமுகவை காட்டிட்டாங்க. ரைட்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷன், ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன், ரெண்டாயிரத்தி பதினாறு கன்சிக்யூட்டிவா மூணு எலெக்ஷன் நின்று ஜெயிச்சு காட்டிட்டாங்க. ரைட். அப்ப திமுக வந்து அந்த மாதிரி ஜெயிச்சு காட்டியிருக்கா?
ம்.
அவ்வளவுதான் பாயிண்ட். அப்ப என்ன திமுகவுக்கு என்ன தெரிஞ்சிருச்சு? ஏடிஎம்கே அலையன்ஸை வீழ்த்துறோம்னா, இன்னைக்கு ஏடிஎம்கே அலையன்ஸ் இல்லை, ஆனா ஏடிஎம்கே அலையன்ஸ் ஒன்று இருந்துச்சு, அதிமுக பாஜக பாமக அப்படின்னு ஒரு அலையன்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களை வீழ்த்துற சிரமம் தான் அவங்க இவ்வளவு கூட்டணி வச்சிருக்காங்க.
இல்லை. ம்.
அதே தான் congress கட்சிக்கு ஆல் இந்தியா லெவலில் தெரியும். நரேந்திர மோடியவோ பாஜகவோ நம்மளால் வீழ்த்த முடியாது, வீழ்த்தணும்னா நமக்கு வந்து இத்தனை கட்சிகளுடைய தயவு தேவை.
ம்.
அதைத்தான் திரு கார்த்தி சிதம்பரம் சொன்னார். கார்த்தி சிதம்பரம் சொன்னது நூறு சதவீத உண்மை, பத்திரமாத்து தங்கம் கமெண்ட்.
ம்.
அதை காங்கிரஸ்காரரா அவர் சொல்லியிருக்க கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுக்கு ஆயிரம் பலவீனம் இருந்தாலும் அது நீங்க சொல்லக்கூடாது. அது வந்து கட்சிக்காரன்னு அதான் விசுவாசம், புரியுங்களா?
ம்.
உங்க அம்மா வந்து உங்க உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு குறை இருந்துச்சுன்னா உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது இப்படி இருக்கானே இப்படி அதை கேட்டா அதெல்லாம் என் பையன் தங்கமாக கொடுக்கும், அதுதான் அம்மாவுடைய வேலை, புரியுதுங்களா? அப்போ உங்க கட்சியை அந்த எம்பி, சிட்டிங் எம்பி விட்டு கொடுத்துருக்க கூடாது. அவர் சொன்னது நூறு சதவீதம் உண்மை, ஆனால் சொல்லியிருக்க கூடாது.
ம். நிச்சயமாக. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவிலிருந்து நாங்கள் கூட்டணியிலிருந்து விலகிட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக சொன்னாலும் கூட திமுக வைக்கக்கூடிய தொடர் வாதம் அப்படிங்கிறது இல்லை, அவங்க பாஜக கூட இன்னும் கள்ள கூட்டணியில் தான் இருக்கிறாங்க, அதிமுக வந்து இன்னும் ஸ்ட்ராங்கான எதிர்ப்புகளை வந்து பாஜகவுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதுவுமே பேசலை, இதுவரைக்கும் எந்த ஒரு கண்டனங்களோ அல்லது ஒரு கோரிக்கைகளோ வந்து பெரிய அளவில் வைக்கவும் இல்லை. இதன் மூலமாக பாஜகவுக்கும் அதிமுகவும் மறைமுகமாக கூட்டணி வந்து அவங்க தொடர்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்கன்ற ஒரு பார்வையை வைக்கிறாங்களே, அந்த பார்வை சரியாக நினைக்கிறீங்களா?
மூணு வருஷத்துல பத்து தடவைக்கு மேல பாரத பிரதமர் நரேந்திர மோடி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினும் சந்திச்சிட்டாங்க, தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சந்திச்சிட்டாங்க.
ம்.
அப்ப என்ன சொல்ல போறீங்க? அவங்க ரெண்டு பேரும் உள்குத்து வச்சிருக்காங்க, உள்கூட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்ல போறீங்களா?
ம்.
அந்த கணக்கு கிடையாது. ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி எனக்கு தெரிஞ்சு இனிமே வாய்ப்பு இல்லை, அது முடிஞ்சு போச்சு, அது கத்தம் கத்தம்.
ம். ம்.
எப்போ எஸ்டிபிஐயுடைய மாநாட்டில் அவர் போய் நின்று பேசிட்டாரோ அதற்கு பிறகு பிஜேபியோடு சேர்வதற்கான கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டேன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அது ஒரு பார்ட்.
ம்.
ஆனால் நீங்கள் எதுக்கு ஆசைப்படுறீங்கிறதுக்கு அவர் எதுக்கணுமா என்ன?
ம்.
உங்களுக்கு பிடிக்கல பிஜேபி நீங்க சண்டை போடுங்க.
ம்.
அவர் இங்கே உங்களை தோற்கடிக்க வந்திருக்காரு, நீங்க சண்டையை மாத்தி விட விரும்புறீங்க. கெட்டிக்கார் ராஜதந்திரம் நெரேட்டிவ் செட் பண்ண விரும்புது திமுக, புரியுதுங்களா?
ம். இல்லைப்பா, அதில்
ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன். அதிமுக இங்க எதற்காக தோன்றி இருக்கிறது?
ம்.
திமுகவை வீழ்த்த, சரிங்களா? பாஜகவை வீழ்த்த இல்லை.
ம்.
அப்ப நீங்க என்ன ட்ரை பண்றீங்க? ஏப்பா நான் அவன் கூட சண்டை போடு, அவன் கூட சண்டை போடு, ஏய் நான் உன் கூட சண்டை போட வந்திருக்கேன், அவனுக்கு எனக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, மத்திய அரசு அப்படிங்கிறப்ப பாஜகவை எதிர்க்க வேண்டிய தேவைகள் இங்கே இருக்கு, அதை நீங்கள் செய்ய மாட்டீங்கன்னு கேட்குறாங்கல்ல.
நான் முடிச்சிடுறேன். நான் உங்களுக்கு தேவை இருக்குன்னு நீங்க செய்யுங்க, என்ன எப்படிங்க சொல்ல முடியும்? புரியுங்களா? உங்களுக்கும் அவருக்கும் ஆகலை, நீங்க சண்டை போடுங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. என்ன எதுக்கு அவரோட சண்டை போட சொல்றீங்க? நான் உங்களை கூட சண்டை போட வந்திருக்கேன்.
அப்ப உங்களுக்கு பயம், இவங்க சண்டை போட்டா வந்துருவாங்க. நீங்க எதுக்கு அங்க அவங்க கூட சண்டை போட அவங்க கூட சண்டை போட, நீ சரியான ஆம்பளை அவங்க கூட சண்டை போட, எதுக்கு சண்டை போடணும்? அவருக்கு ஏதாவது தோணுச்சுன்னா சண்டை போட போறாரு. இப்ப பில்கிஸ் பானு கேஸ்ல குஜராத் நீதிமன்றத்துக்கு வந்து அந்த அதிகாரம், குஜராத் அரசுக்கு வந்து அந்த அதிகாரம் கிடையாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு. அதை திரு எடப்பாடி பழனிசாமி வரவேற்றிருக்கிறாரு. பாஜக பிரமுகர்னு சொல்லப்பட்டவங்க பாஜக வரவேற்றாங்க. அந்த வழக்கை வந்து பாஜக சாதகமாக நடத்தப்பட்டதுன்னு குற்றச்சாட்டு வந்துச்சு. அப்ப அந்த விஷயத்துல நீதிமன்ற தீர்ப்பை திரு எடப்பாடி பழனிசாமி வரவேற்றிருக்கிறாரு. அப்ப நீங்க விரும்புறதெல்லாம் செய்யறதுக்கு அவர் இல்லை. அவர் உங்க கட்சி நடத்துறாரா, அவர் கட்சி நடத்துறாரா? அவர் திமுகவுடைய பொதுச்செயலாளரா, அவர் அதிமுக பொதுச்செயலாளரா? அவர் தெரியும் அவர் கட்சி எப்படி நடத்தணும்னு. அவர் உங்களை எதுக்கு வந்திருக்கிறார்? அப்ப உங்களை தான் இருப்பார். நீங்க ரொம்ப கெட்டிக்காரத்தனமா அந்த பக்கம் போய் சண்டை போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இல்ல, வரக்கூடியது பாராளுமன்ற தேர்தல்.
அவங்க இல்ல.
பாராளுமன்ற தேர்தலில் நீங்க எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீங்க போறீங்க அப்படின்னு கேட்கறாங்க.
மக்களவை தேர்தலில் திமுக எந்த முகத்தை வச்சுட்டு போகுது?
அவங்க இந்தியா கூட்டணிங்கிற ஒரு வலுவான கூட்டணியில இருக்கிறாங்கன்னு காமிக்கிறாங்க.
யார் பிரதமர் கேண்டிடேட்? வலுவான கூட்டணி இல்லைன்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்கல்லங்க. நீங்க இப்ப திரு கார்த்தி சிதம்பரம் பேட்டி எதுக்கு சொன்னீங்க? இப்ப அவங்க நானா சொல்றேன், அவங்க தானே சொல்றாங்க வலுவான கூட்டணி இருக்குன்னு. அவங்க ஒத்துக்கிட்டாங்களா? அங்க பிரதமர் கேண்டிடேட் யாரு? இவருக்கு பதிலா யாரு? நீங்க வேண்டாம், நீங்க வேண்டாம், யார்? அவரா இவரா இவரா யாரு? மக்கள் எப்படிங்க ஓட்டு போடுவான்? புரியுங்களா? எம்ஜிஆரா கருணாநிதியா? அப்ப கேட்கணும்ல. ஜெயலலிதாவா கருணாநிதியா? ஜெயலலிதாவா ஸ்டாலினா? எடப்பாடியா? கேட்கணும்ல. மோடி மோடி எதிரா பதிலே இல்லையா உங்கள்கிட்ட? நேத்து வரைக்கும் திமுகவாவது திரு ராகுல் காந்தியை சொல்லிட்டு இருந்துச்சு. இப்ப திமுகவும் சொல்ல இன்னைக்கு தேதி வரைக்கும் நூத்தி இருபது நாள் எலெக்ஷன் வரப்போகுது. நூத்தி இருபது நாள் இப்ப வரைக்கும் திமுக கூட சொல்ல ராகுல் காந்தி பிரதமராக்கும்னு. காங்கிரஸே சொல்ல, அப்புறம் திமுக எங்க சொல்லும்? congress கட்சி சொல்லியிருக்கா?
இல்ல, congress வெளிப்படையா அறிவிக்கல. ஆனா உங்களுடைய
அப்புறம் என்ன? இதை இதை விட ஒரு பின்னடை உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு நான் என்ன சொல்றேன், உங்க சேனல்ல இருந்து நல்ல ஆங்கர் யாருன்னு பண்ணா உங்க ரெண்டு பேரை பேரை சொல்லணும்ல உங்க சேனல்ல. இல்ல ரெண்டு பேர்ல யாரா ஒருத்தர் பேரையா சொல்லணும்ல, புரியுங்களா? உங்க சேனலு இந்த அந்த சேனல்ல இருக்காரு பாரு, அவர் தான் எங்களுடைய பெஸ்ட் ஆங்கர்னு சொன்னா அப்புறம் அது உங்களுக்கு அவமானமா இல்லையா? நான் சொல்ல, நீங்க ரெண்டு ஆங்கர் இருக்கீங்க, மூணு ஆங்கர் இருக்கீங்க, ரெண்டுல யாரா ஒருத்தர் பேரை சொல்லணும்ல. எங்க உங்க கட்சியே உங்க கேண்டிடேட்டே ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் சொல்லல, அப்புறம் நாங்க வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ராகுல் காந்தி தான் ஓட்டு போடணுமா? காங்கிரஸே ராகுல் காந்தி தான் பிரதமர்னு சொல்லல, அப்ப நான் வந்து ராகுல் காந்தி தான் பிரதமர் ஓட்டு போடுவேனா?
இல்ல மற்ற கூட்டணி புரியுது.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து சஜஸ்ட் பண்றது என்ன, ராகுல் காந்தி வேண்டாம் அப்படின்றது அவங்களுடைய முன்மொழிவா இருக்கு. குறிப்பாக மல்லிகார்ஜுன கார்கே வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க.
அப்ப நீங்களே வேண்டாம்னு சொல்லிட்டீங்க, நான் எப்படி ஓட்டு போடுவேன்? நீங்களே உங்க கூட்டணியே யார் பிரதமருங்கிறதுல ராகுல் காந்தி கிடையாது முடிவு பண்ணிட்டீங்க, நான் ஏன் ஓட்டு போடணும் காங்கிரஸுக்கு? உங்களுக்கு புரியுதா? நீங்களே உங்க ப்ராடக்டை விற்கல, நான் எப்படி வாங்குவேன்? கடையை திறந்தா தானப்பா வாங்குவேன். நீ கடையை பூட்டிட்டு போயிட்ட, விற்கல விற்கலன்னா நான் எப்படி வாங்குவேன்? கடையை திறந்து வச்சா பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒருத்தன் வந்து எட்டியாவது பார்ப்பான். உங்களுடைய பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டே கிடையாது மூடிட்டு போயிட்டீங்க. அப்புறம் ராகுல் காந்தி பேரை சொன்னபோது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. மல்லிகார்ஜுன கார்கே பேரை சொன்ன அவர் பதறிட்டாரு. அப்புறம் யார் இருக்கா சொல்லுங்க? Mamata Banerjee prime minister candidate தமிழ்நாட்டில் ஏதாவது இம்பாக்ட் கிரியேட் பண்ண போதா? Stalin prime minister candidate West Bengal ஏதாவது இம்பாக்ட் கிரியேட் பண்ண போதா? நூறு ஓட்டு கூட கிடைக்குமா? யார் பேரையாவது எங்கேயாவது அடுத்து சொன்னா ஒரு ஸ்டேட்டை தாண்டி அடுத்த ஸ்டேட் சொன்னா ஏதாவது பிரயோஜனம் கிடைக்குமா? அரவிந்த் கெஜ்ரிவால் பேர் சொல்லி தமிழ்நாட்டில் ஆயிரம் ஓட்டு வாங்க முடியுமா? சொல்லுங்க பிரதர். அப் ஒவ்வொருத்தரும் அந்தந்த ஸ்டேட்ல லீடர்ஸ். இது நீங்க நேஷனல் எலெக்ஷன், நீங்க தான் அழகா சொன்னீங்க சார், இது மக்களவை தேர்தல் இல்லையா சார்?
மக்களவைத் தேர்தல் யார் இருக்காங்க சொல்லுங்க? உங்களால போட்டிக்கு கூட ஒரு பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்த முடியல, நீங்க எதுக்கு பிஜேபி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? வாங்க நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எஸ்டிபிஐ கூட்ட அந்த கட்சி மாநாட்டில் வந்து பேசினதுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு சிறுபான்மை மக்களுக்கு அவர் என்று விரோதமாக தான் இருந்திருக்காருன்ற ஒரு குற்றச்சாட்டு தான் பிரதானமாக வைக்கிறாங்க. ஆனால் அவர் அவர் வந்து அந்த மேடையில் பேசுகிற சிறுபான்மை மக்களுக்கு என்றும் அரணாக நிற்பது அதிமுக தான், தொடர்ந்து நாங்கள் வந்து சிறுபான்மை மக்களுக்கான எல்லா தேவைகளும் நம்ம செய்வோம் அப்படின்ற மாதிரியான ஒரு டோனில் தான் பேசுகிறாரு. வரக்கூடிய மக்களவை தேர்தலும் சரி சட்டமன்ற தேர்தலும் சரி பாஜகவுடன் ஒருபோதும் கூட்டணி கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் தெளிவுபடுத்திட்டாரு. குறிப்பாக இதில் எஸ்டிபிஐ கட்சி கூட்ட மாநாட்டில் பேசினது தான் இதில் பெரிதாக பார்க்கப்படுது. ஏன்னா எஸ்டிபிஐ கட்சி அப்படி என்பது பாஜகவை தொடர்ந்து எடுத்து எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு சிறுபான்மையின அரசியல் கட்சியாக இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த எஸ்டிபிஐ கட்சியை வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜகவுக்கு ஒரு செய்தி சொல்ல வர்றாரு நினைக்கிறீங்களா?
ஆமாம், செய்தி சொல்லியிருக்காரு.
ம்
அப்போ அதுக்கு முன்னாடி சந்திரசாக்கில் நீங்கள் ஒரு வரி போட்டீங்க, அதிமுக வந்து திரு எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மைக்கு எதிராக செயல்படுறவர்னு குற்றச்சாட்டு இருக்குன்னு.
ம்
என்ன குற்றச்சாட்டு சொல்லுங்க?
சிஏக்கு எதிராக அவர் வந்து வாக்களிச்சாரு, ஆதரவாக வந்து வாக்களிச்சாருன்றாங்க.
சிஏ சிஏக்கு எதிராக பேசுறாரு, சிஏஏக்கு எதிராக பேசுறாரு.
ம்
என்ஐஏ திருத்த சட்டத்தில் யார் ஓட்டு போட்டது சொல்லுங்க?
திமுக தான் போட்டிருந்தாங்க.
ஏன் போட்டாங்க? அப்புறம் யார் ஆதரவு? என்ஐஏ வந்து நீங்கள் யார் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறா?
ம்
அப்போ என்ன செய்ய? அப்போ திமுக வந்து சிறுபான்மைக்கு ஆதரவா? அப்போ உங்களுக்கு வேண்டப்பட்ட கட்சினா நீங்கள் ஆதரவு, உங்களுக்கு வேண்டப்படாத கட்சினா ஒன்று. சிஏஏக்கும் இந்தியாவில் கூடிய முஸ்லீம்களுக்கு என்ன சம்பந்தம் நீங்கள் சொல்லிருங்க. நீங்கள் சொல்லுங்க, மக்கள் முன்னாடி சொல்லுங்க.
இல்லை, அவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதை தான் கோட் பண்ணாரு.
இல்லைங்க, சிஏஏக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கும் சம்பந்தம் என்னன்னு சொல்லுங்க.
இல்லை, சிறுபான்மை மக்களுடைய அங்கே வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய அகதிகளாக வரக்கூடியவங்களே அந்த சுற்றி இருக்கக்கூடிய குறிப்பாக ப பங்களாதேஷ், பாகிஸ்தான் இங்கே
அகதிகளாக வரக்கூடியவங்க கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ் ஏன் சேர்க்கல?
ம் இல்லை அதை தான் கேட்குறாங்க. ஸ்ரீலங்கன் தமிழ் சேர்க்கலாங்க.
ஏன்னா இது அகதி பிரச்சனையே கிடையாது. இது அகதி பிரச்சனை தெரிஞ்சுக்கங்க, நீங்க தெரியாம பேசாதீங்க.
ம்
இது அகதி பிரச்சனையே கிடையாது. மத சிறுபான்மையினர் ஆப்கானிஸ்தான்ல, பங்களாதேஷ்ல, சைனால, இதுல பாகிஸ்தான்ல அடிச்சு விரட்டி துரத்தப்பட்டு உயிர் வாழ முடியாத நிலைமை ஏற்பட்டா அந்த அடைக்கலம் கொடுக்கறதுக்கு ஒரே நாடு இந்தியான்னு சொல்லுது.
ம் ம் ம்
அங்க அங்க முஸ்லீம்கள் யாராவது அடிச்சு துரத்தப்படுறாங்களா? முஸ்லீம்களுக்கு வந்து மத சிறுபான்மை இருக்காங்களா? ஷியா சன்னிக்குள்ள நூறு அடிச்சுக்கிறாங்க, அது வேற விஷயம். அங்க மசூதிக்குள்ள பாம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கு பாகிஸ்தான்லயே, அது வேற விஷயம். தலிபான்கள் சண்டை போட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். ஆனா அங்க பெர்க்யூஷன் நடக்குதா உங்களுக்கு? நீ பெர்க்யூஷன் நடக்குதா? நம்ம வந்து சிறுபான்மை சொல்லி வருதா? அங்க இந்துக்கள் வாழ முடியல. சுதந்திரம் கிடைச்ச போது பாகிஸ்தான்ல எவ்வளவு முஸ்லீம்கள், தனி நாடா பிரிஞ்ச போது பங்களாதேஷ்ல எவ்வளவு எவ்வளவு இந்துக்கள், இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு யோசிங்க.
ம்
அங்க எவ்வளவு இந்துக்கள் இருக்காங்க, இங்க எவ்வளவு இந்துக்கள் இருக்காங்க யோசிங்க. இந்தியாவில வந்து முஸ்லீம்கள் எண்ணிக்கை பெரிய இருக்கா குறி இருக்கான்னு சொல்லுங்க. சுதந்திரம் கிடைச்ச போது இந்தியாவில் முஸ்லீம்கள் எவ்வளவு, சுதந்திரம் கிடைச்ச போது பாகிஸ்தான்ல இந்துக்கள் எவ்வளவு, தனி நாடு கிடைச்ச போது பங்களாதேஷ்ல இந்துக்கள் எவ்வளவு, இன்னைக்கு எவ்வளவு? மூணுலையும் இன்னைக்கு இந்தியாவில் முஸ்லீம்கள் எண்ணிக்கை பெருகி இருக்கு, எகிரி இருக்கு. உலகத்தில் இரண்டாவது பெரிய நாடு முஸ்லீம் நாடு. அப்ப எவ்வளவு அமைதியாக, இணக்கமாக, நல்லிணக்கமாக, சகோதரர்களாக, மாமா மச்சானா எப்படி பழகிட்டு இருக்கிறோம்.
அந்த மாதிரி அங்கே இருக்குதா? அந்த மாதிரி அங்கே இருக்குதா? எப்படி மூணு பர்சன்டேஜா ரெண்டரை பர்சன்டேஜ் எப்படி போகும்? காலில் எந்திரிச்சு வீட்டில் பிள்ளைய தூக்கிட்டு போயிடலாம் கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு, கல்யாணம் பண்ணிட்டு நான் வந்து உன்னை மதம் மாத்திரேன்னு சொல்லிடுறான். நீதிமன்றம் வரைக்கும் எங்க நியாயம் கிடைக்க மாட்டேங்குது. நீங்க நியூஸ் பார்க்கறதே இல்லையா? அப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறது தான் இங்க கொடுத்துருக்காங்க. நீங்க எடுத்து பாருங்க, பிஜேபியோட இந்த பத்து வருஷத்துல ஒரு முஸ்லீமுக்கு வந்து இந்தியன் சிட்டிசன் கொடுக்கலன்னு சொல்ல சொல்லுங்க. இதே வெளிநாட்டு முஸ்லீம்களுக்கு இதே பத்து வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு ஐநூறு ரூபாய்க்கு மேல கொடுத்துருக்காங்க. நீங்க இப்ப ஊடகங்கள் எதையும் பார்க்கறது கிடையாது. உங்களுக்கு தோணுனதெல்லாம் நீங்க செய்தி ஆக்கிட்டு போறது, மீடியாக்கள் சொல்றதெல்லாம் செய்தி ஆக்கிட்டு போறது, கட்சிக்காரங்க சொல்றதெல்லாம் செய்தி ஆக்கிட்டு போறது. அப்புறம் கேட்டா அவர் எதிராக இருக்காரு, இவர் எதிராக இருக்காரு, சிஏ எதிராக இருக்காருன்னு சொல்லிட்டு.
இல்ல, சிஏஏ என்பிஆர் வந்ததுக்கு அப்புறம் ம்
ஒரு நிமிஷம் கேளுங்க, நான் சொல்றதுக்கு பதில் சொல்லுங்க. இந்த பத்து வருஷம் பிஜேபி ஆட்சியில நான் சொன்ன இந்த இஸ்லாமிய நாடுகள்ல இருந்து, அண்டை நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் இருந்து இஸ்லாமியர்கள் இங்க இந்திய குடிமக்கள் குடியுரிமை பெற்றிருக்கிறாங்களா என்ன பார்த்து சொல்லுங்க. நீங்க நாளைக்கு ஒரு டேட்டா எடுத்து கொடுங்க, நாளைக்கு ஒரு ட்வீட் எடுத்து கொடுங்க, சார் பாண்டே சார் போய் சொல்லிட்டாரு, ஒருத்தர் கூட இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க. அப்ப அது வேற, சிஏஏ பிரச்சனை வேற, குடியுரிமை
இல்ல அது குறித்து அஞ்ச அஞ்சுறாங்கன்னு சொல்றேன். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அஞ்சுறாங்கன்ற மாதிரி ஒரு பார்வை கொண்டு வர்றாங்களா அவங்க?
அச்ச அச்சப்படுத்துறாங்க, அஞ்சலை அச்சப்படுத்துறாங்க. சாமானிய மக்கள் என்னைக்கும் இந்தியாவோட இருக்கிறாங்க.
ம்
சாமானிய மக்களுக்கு தெளிவு இருக்கு, சில பேருக்கு தெரியாம இருக்குது. அப்ப அறியாமையை பயன்படுத்தி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு என்ன விரோதமா இருக்கு?
ம்
சந்தடி சாக்கில் சொல்றீங்க அதிமுக வந்து சிறுபான்மைக்கு விரோதமா இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அப்படி சைடுல. அப்புறம் இந்த மாதிரி போற
இல்ல, பாஜக கூட்டணி வச்சதுனால அந்த பார்வையை வைக்கிறாங்கன்ற.
திமுக கூட்டணி வைக்கலையா பாஜகவோட?
ம்
திமுக மத்திய அமைச்சர்கள் அங்க வைக்கலையா?
இல்ல, அதோட சேர்த்து தான் இந்த சிஏ விவகாரத்தையும் சேர்த்து சொல்றாங்க.
திமுக திமுக எப்ப கூட்டணி வச்சு நீங்க சொல்லணும். இப்ப பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகா முன்னாடியா?
ம் ஆக்கப்பட்ட பிறகுதான்
குஜராத் கலவரம் நடந்த போதா நடக்கிறதுக்கு முன்னாடியா?
அந்த நடக்கும்போது கூட்டணியில தான் இருந்தாங்க.
தி பாஜக மேல நீங்க என்ன அதிக குற்றச்சாட்டு சொல்வீங்க? சிறுபான்மை விரோதம் என்ன குற்ற ரெண்டு குற்றச்சாட்டு தான் சொல்வீங்க. பாபர் மசூதி இடிச்சுட்டாங்க, சிறுபான்மை அடிச்சுட்டாங்க, இதானே சொல்வீங்க. ரெண்டுக்கும் பிறகு கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க நல்ல கட்சி அவங்க கெட்ட கட்சியா? புரியுதுங்களா? அவர்களுக்கு தேவைப்பட்டுச்சு கூட்டணி வச்சுக்கிட்டாங்க, இவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு கூட்டணி வச்சுக்கிட்டாங்க, அவங்களுக்கு தேவைப்படல வெளியே வந்துட்டாங்க, இவங்களுக்கு தேவைப்படல வெளியே வந்து, இவ்வளவுதான். இங்க மதமும் கிடையாது, இனமும் கிடையாது, மொழியும் கிடையாது. அவர்களுக்கு பொலிட்டிக்கல் நீடு இருந்துச்சு கூட்டணி வச்சுக்கிட்டாங்க, இவங்களுக்கு பொலிட்டிக்கல் நீடு இல்லை வந்து வந்துட்டாங்க, இவ்வளவுதான் பாயிண்ட். அங்க நீங்க உடனே முஸ்லீம்களுக்கு எதிராக இந்துக்களுக்கு எதிராக இந்த படத்தை காட்டாதீங்க. பிஜேபி அலையன்ஸ்ல இருந்து டிஎம்கே வெளியே வந்துருச்சு அன்னைக்கு, சூப்பர். பிஜேபி அலையன்ஸ்ல இருந்து ஏடிஎம்கே வெளியே வந்துருச்சு இன்னைக்கு, முடிஞ்சு வச்சுக்காத. உடனே அவங்க பிஜேபி சிறுபான்மைக்கு எதிரான கட்சி, அதிமுக சிறுபான்மைக்கு எதிரான கட்சி, இது என்ன சிந்தனை? இந்த மாதிரி சிறுபான்மை மக்களை குழப்பாதீங்க முதல்ல. ஒரு பார்வை இந்த பக்கம் எஸ்டிபி அவருடைய கூட்டணி ஏற்கனவே சொன்னேன், அவங்களுடைய கட்சியில வந்து சேர்ந்த மூலமா ரொம்ப தெளிவா அவர் முடிவு பண்ணிட்டாரு, நம்ம வந்து அதி பாஜகவோட போறது இல்லைன்னு. அது இன்னைக்கு மட்டும் இல்ல, இருபத்தி ஆறுலயும் போறது இல்லைன்னு ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ராவும் சொல்லிட்டாரு.
ஆமா, சட்டப்பூர்வம்.
நான் ஏற்கனவே இந்த பேட்டில் சொன்னது போல அதுதான் நடக்க போகுது. அவர் வந்து இருபத்தி ஆறுல என்ன செய்யப்படுறான்னு தெரியாது, இருபத்தி நாலுல அவர் இல்லைங்கிற இடத்துல பிரச்சனை. நம்ம ரொம்ப முன்னாடி கற்பனை பண்ற அர்த்தம் இல்லை, நாளைக்கு ரிசல்ட்ஸை பொறுத்து நிறைய மாறும். ஏன்னா அவங்க இப்பயே முதல்ல அவங்க என்ன நினைச்சாங்க, இந்த ஐந்து மாநில தேர்தலில் பிஜேபி தோற்கும் அப்படின்னு நினைச்சாங்க. அகில இந்திய அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் அமைக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அப்ப நம்ம ஒரு ஃபோர்ஸாக இருந்தால் நம்ம வந்து ஒரு பேரம் பேசி வாங்கலாங்கிறதுலாம் அது ரெண்டுமே நடக்க போறதில்ல, ஒன்று நடக்கவே இல்லை, தெரிஞ்சு போச்சு. மூணு ஸ்டேட்ல பயங்கரமாக ஜெயிச்சிட்டாங்க அவங்க.
டெல்லியில திரும்ப ஆட்சி அமைக்க போறாங்க. அதுல யாருக்குமே குழப்பம் இல்லை. அப்ப இப்ப அவங்க குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்துட்டோமே, அதுல பின்வாங்க கூடாங்கிறக்கா உறுதியா இருக்கிறாங்க.
ம்.
பட் எஸ்டிபிஐயும் மற்ற இஸ்லாமிய கட்சிகளைப் போலவே ஒரு பிரிவினருடைய ஓட்டு தான் வச்சிருக்கே தவிர ஒட்டுமொத்த இஸ்லாமியரோட பிரதிநிதி இல்லை.
ம்.
புரியுங்களா? அது தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கோ, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கோ, மனிதநேய மக்கள் கட்சியோ, மனிதநேய ஜனநாயக கட்சியோ, எஸ்டிபிஐ கட்சியோ, இது எல்லா கட்சியுமே மொத்தமா தமிழ்நாட்டில் ஒரு ஏழு பர்சன்ட் முஸ்லீம்கள் இருப்பாங்களா? சரிங்களா?
இருப்பாங்க.
ஏழு பர்சன்ட்டுக்கு பத்து கட்சி இருக்குது.
ம்.
ஸோ ஏழு பர்சன்ட் யார் வச்சிருக்கா? ஆளுக்கு ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் வச்சிருப்பாங்க, இவ்வளவுதான். So nobody is the whole representative of that particular community.
ம்.
புரியுங்களா? பாஜக வந்து இந்துக்களுடைய பிரதிநிதினா ஒத்துக்க முடியுமா?
இல்லை, நிச்சயமா அதை முழுவதுமாக ஒத்து அக்செப்ட் ஓட்டு போடுறது.
ஒட்டுமொத்த இந்துக்களும் பிஜேபிக்கு ஓட்டு போடுறது இல்லை. போட்டா ஒரு கட்சி கூட இந்தியாவில் ஜெயிக்க முடியாது.
ம்.
புரியுங்களா? எயிட்டி பர்சன்ட் இந்துக்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்கன்னா ஒருத்தர் கூட ஜெயிக்க முடியாது.
ம்.
அப்ப திமுகவே ஒப்புக்கொள்ளுங்களா? இந்துக்கள் தானே திமுகவும் ஓட்டு போடுறாங்க, இந்துக்கள் தானே congress ஓட்டு.
ம்.
அது போலவே முஸ்லீம்கள் வேற வேற கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க.
ம்.
முஸ்லீம்கள் ஒரே கட்சிக்கு, அது எஸ்டிபிஐயோ தமிழ் மாநில முஸ்லீமுக்கோ இந்திய முஸ்லீமுக்கோ ஒரே கட்சிக்கு போடுறது இல்லை, அவங்க வேற வேற கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க, அவ்வளவுதான்.
ம்.
இப்ப வந்து அன்வர் ராஜா இருக்கிறாரு, அவர் யாரு? முஸ்லீமா, கிறிஸ்டியனா, இந்துவா?
முஸ்லீம் தான்.
அவர் எங்க இருக்காரு?
அதிமுகவில் இருக்கு.
அப்புறம் ஸோ எல்லா கட்சியிலுமே இருப்பாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கு அவங்க அவங்க குடும்பம் யாருக்கு ஓட்டு போடும்?
அவங்க சார்ந்து அதிமுகவுக்கு பெரும்பாலும்
அவங்களோட சொந்தக்காரங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அப்ப அந்த ஊர்ல நாலு பேர் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? இப்ப எனக்கு வந்து ஏடிஎம்கே பிடிக்காதுப்பா, ஆனாலும் நம்ம பாய் நிக்கிறாரு, போடுவாங்களா மாட்டாங்களா? அப்ப முஸ்லீம்கள் ஓட்டு பூரா இங்கிட்டு போயிருச்சு, அப்படி கிடையாது. ஸோ நீங்க யாரோட கூட பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்த போது உழவும், திமுக பிஜேபியோட கூட்டணி போது முஸ்லீம்கள் ஓட்டு விடலையா? அதெல்லாம் விழுந்துட்டு கட்சிக்காரங்க ஓட்டு போட்டே தான் இருப்பாங்க, அது வேற விஷயம், அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. பட் இந்த முறை அவர் முடிவு பண்ணிட்டார், நான் பிஜேபியோட போறது, அதனால சிறுபான்மை வாக்குகள் ஒட்டுமொத்தமா கிடைக்கும் அப்படின்னு நினைச்சாருன்னா அவர் அவரை ஏமாத்திக்கிறார்.
நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய அளவுல திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு நகர்வா இருக்கும்.
சின்ன நெருக்கடி பெரிய நெருக்கடி கிடையாது, கட்டாயம் ஒரு சின்ன நெருக்கடி தான்.
ம்.
அதாவது பிஜேபியை காட்டி காட்டியே படம் காட்டி முடிச்சிடலாம்னு ஈஸியா நினைச்சாங்க டிஎம்கே.
ம். ம்.
ஏடிஎம்கே ஒழிக்கிறதுக்கு சிரமப்பட வேண்டியதில்லை, அது பிஜேபியோட கூட்டணி, அதனால சிறுபான்மைக்கு எதிர் அப்படின்னு ஒரு சிம்பிள் பாயிண்ட்ல அடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க.
ம். ம்.
இப்ப அந்த பாயிண்ட் போயிருச்சுன்னு போன பிறகு அவங்களால ஜீர்ணிக்க முடியாம அதையே சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
சரிங்களா அவங்களுக்கு? அப்ப congress கட்சி வந்து இலங்கையில் என்ன பண்ணுச்சு?
ம்.
இலங்கையில பிரச்சனை நடந்தபோது தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தது யாரு?
திமுக.
சரி, அப்ப அதை வச்சு நீங்க சொல்ல முடியாது. அப்ப அவங்க கூட கூட்டணியில் இருக்கீங்கல்ல, அதை மாதிரி அவங்க தப்பிச்சுப்பாங்க பிஜேபி ஏடிஎம்கே.
ம்.
ஆனாலும் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க வெளியே போறது. அப்ப இப்ப என்ன ஆகி போச்சுன்னா திமுக இருந்த ஒரு ஆயுதமும் போயிருச்சு. இப்ப ஏடிஎம்கே ஊழல் கட்சி சொல்ல முடியாது, பதிலுக்கு அப்ப உங்க கட்சி என்னன்றுவாங்க.
ம்.
சரிங்களா? அப்ப நம்ம என்ன சொல்ல முடியும்னா, நீங்க வந்து அங்க கள்ள உறவு வச்சிருக்க, ரகசிய உறவு வச்சிருக்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்க முடியும். இப்ப அதுவும் இல்லைன்னு ஆகி போனா இப்ப என்ன செய்யுது பதறது. அதுதான் பாயிண்ட்.
ம். சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய சேனலுக்கு நேர்காணல் மிக்க நன்றி சார்.
நன்றி.